வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி விவசாயம் பண்ணுற விவசாயிகள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன்னா வந்து நிறையா விவசாயிகள் வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வந்து ஏ டு இஜெட் வந்து நெல்லாக இருக்கட்டும், மற்ற பயிர்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து மருந்துகளாக இருக்கட்டும், உரங்களாக இருக்கட்டும், கலை களைக்கொல்லிகளாக இருக்கட்டும், லேண்ட் ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், சீட் செலெக்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணி வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த மாதிரி பண்ணுற விவசாயிகள் வந்து உங்களோட ஃபீட்பேக் அல்லது உங்களோட testimonial வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும். அதை வந்து நீங்கள் தான் வந்து எடுத்து அனுப்பணும். ஏன்னா நம்ம சேனல் பார்க்குற விவசாயிகள் வந்து கொஞ்சம் பேர் இல்லை, தமிழகத்தில் இருக்க எல்லா மாவட்டத்தில் இருக்க விவசாயிகளுமே நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்கள்ட்ட வந்து நான் testimonial வந்து டேரெக்டாக பார்த்து எடுக்க முடியாது. ஆனால் இப்போ இருக்க டெக்னாலஜியில் நீங்களே வந்து டெஸ்டிமோனியலாக இருக்கட்டும், ஃபீட்பேக்காக இருக்கட்டும் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அது அந்த மாதிரி ஒரு இதுதான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஃபார்மரும் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த ஃபீட்பேக் அனுப்புங்க. இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் வந்து அடுத்து வர்ற ஜென்ரேஷனுக்கும் அடுத்து வர்ற ஃபார்மர்களுக்கும் இது பெரிய உதவிகரமாக இருக்கும். இதில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணணும், எனக்கு கொஞ்சம் இப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், இதில் எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது, இந்த மாதிரி பண்ணணும் செய்யணும், இல்லை ஒரு சில விவசாயிகள்லாம் எனக்கு இந்த மாதிரி பண்ண ஆரம்பத்துலேருந்து நல்லா ரிசல்ட் இருந்துச்சு அப்படிங்கிற விவசாயி யாராக எந்த ஃபீட்பேக்காக இருந்தாலும் டெஸ்டிமோனியலாக இருந்தால் எல்லாத்தையுமே வந்து ஒரு வீடியோவாக எடுத்து ஒரு முப்பது செகண்ட், ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி வீடியோவாக எடுத்து எனக்கு வந்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு ஃபீட்பேக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து அடுத்து வர்ற விவசாயிகளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதே மாதிரி அடுத்து வர்ற விவசாயிகளுக்கு வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க, பண்ண விவசாயிகளுக்கு வந்து நல்லா ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிற வந்து அடுத்தடுத்து அவங்க பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, வருமோ வராதோ, ரிசல்ட் இருக்குமோ இருக்காதோ அப்படிங்கிற நிறையா பேர் வந்து இன்னமும் அந்த ஒரு புரிதல் இல்லாமலே இருக்காங்க. ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து நம்ம சொல்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இப்படி பண்ணால் அப்படின்னா கரெக்டாக தான் எடுக்கும் அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் விவசாயத்திலே கொஞ்சம் ஊறின விவசாயிகளுக்கு ஆமாம் ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறத அந்த சொல்லும்போது புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் புரிதல் இல்லாத விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா, இது எப்படி வந்து எடுக்கும் பண்ணும், நம்ம காலங்காலமாக வந்து டிஏபி தானே போட்டோம், ஃபேக்ட் தானே போட்டோம், இப்போ வந்து இந்த மாதிரி உரங்களை சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கும். அதே மாதிரி மருந்துகள்லையும் பார்த்தீங்கன்னா கடையில் போய் கேட்குற மருந்துகளை அவங்க கொடுக்குற மருந்துகளை வாங்கி அடிச்சிடறோம், கேட்குற மருந்துகளை யாரும் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற நிறையா பேர் கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனல் பார்த்து குறிப்பிட்ட சில மருந்துகள் மட்டும் போய் வாங்கி அடிங்க, என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் மட்டும் வாங்கி அடிங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி வாங்கி அடித்தாங்க. இப்போ குலை நோய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா, தொள்ளாயிரரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் குலை நோய்க்கு மட்டும் மருந்து அடிச்சுக்கிட்டு இருந்த ஃபார்மர்கள் இப்போ வந்து எவ்வளவோ குறைச்சிட்டு குலை நோய்க்கு வந்து காம்பினேஷனில் அடிக்கிறாங்க, நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அடுத்தது வந்து குலை நோய்க்கு எல்லாமே சேர்த்தா கூட குலை நோய் பூச்சி மருந்து ப்ளஸ் வந்து நியூட்ரியன்ட் எல்லாமே சேர்த்து அடித்தா கூட ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் எல்லா மருந்துமே சேர்ந்தே வருது. முன்ன மாதிரி வந்து ஒரு குலை நோய்க்கு மட்டுமே தொள்ளாயிரரூவா ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து அடிக்கிற ஃபார்மர்லாம் இப்போ நிறைய பேர் குறைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறையா மாற்றங்கள் வந்து ஃபார்மர் நம்ம சேனல் பார்த்து அப்படியே மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து உங்களோட வாயால் அந்த ஃபீட்பேக் வந்து எனக்கு வேணும், அந்த testimonial வந்து கண்டிப்பாக வேணும். அதை வந்து வீடியோவை எடுத்து கண்டிப்பாக வந்து டிஸ்பிளேல தெரியுது அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரமாக இருந்தாலும் சரி உங்களோட ஃபீல்டில் இருந்து எடுத்து அனுப்புனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பின்னாடி ஃபீல்டு தெரியுது, உங்கள் வயலை கூட வீடியோவாக இந்த நாங்கள் பயன்படுத்தின வயல் இதுதான், நாங்கள் வந்து பயிர் பண்ண இந்த சே இந்த சேனல் பார்த்து இந்த வீடியோவில் சொன்னது மாதிரி பயன்படுத்தின வயல் இதுதான், இந்த வயல் எப்படி இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதோட ஃபீட்பேக், அதோட testimonial அதெல்லாம் எடுத்து அப்படியே நீங்கள் பேசி வீடியோவாக பேசி அனுப்புறது வந்து இன்னும் வந்து அடுத்து இருக்க அடுத்து வர்ற விவசாயிகளுக்கு, அடுத்து பண்ண போகிற விவசாயிகளுக்கு வந்து பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.